கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 5 தேதிக்குள்ளார மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். கார்த்திகை 1லேருந்து கார்த்திகை 5க்குள்ளார இந்த விசாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய நேர காலங்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு சிலர் வாடகை வீட்டில் ரொம்ப நாள் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. 10 வருஷம் 12 வருஷம் வாடகை வீட்டிலேயே இருந்துகிட்டு இருந்திருப்பாங்க. இந்த நேரத்தில் கார்த்திகை மாதம் பிறந்த உடனே நாம் ஒரு வீடு வாசல் வாங்கிட மாட்டோமான்ற ஆதங்கத்தில் இருக்கிறவங்க இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். ஒரு இடம் வாங்கி போடலாமா அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லது நடக்கும். 4 காசு பணம் இருக்கிற இடம் தெரியலையேன்ற எண்ணம் சில பேருக்கு இருக்கலாம். காசு பணம் இருந்தவங்க எல்லாமே சாதிச்சவங்கன்னு சொல்லிட முடியாது. காசு பணம் இல்லாதவங்க சாதிக்கலைன்னு சொல்லிட முடியாது. நேர காலங்கள் சாதகமாக இருந்ததுன்னா யார் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்துட்டு இந்த பிரபஞ்சம் போயிட்டே இருந்துடும். மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல காலங்க இது.